முன்தினம் எமது முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் பிற்பகல் 3 மணி அளவில் கௌரவ ராஜாங்க அமைச்சர், கடத்தொழில் ராஜாங்க அமைச்சர் அவர்கள் வருகை தந்து எமது கடல் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இங்கே வந்திருந்தார். அங்கு அரசாங்க அதிபர், ஏனைய கடற்படையினர், போலீசார்கள், அனைத்து சங்கங்கள், சமாசங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அழைய போது உண்மையாகவே நேற்று நடந்த சம்பவம் எமது இழப்புக்கு மத்தியில் நல்ல ஒரு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த தீர்மானங்கள் உண்மையாக எமது மீனவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். உண்மையாகவே 12 வருஷமாக நாங்கள் இந்த லைக்கோஸ் சட்டவிரோதமான தொழில்கள் அனைத்தையும் நிறுத்தச் சொல்லி ரோட்டு வழியில், வீதி வழியில் கொழும்பு அமைச்சர்மாருடன் அரசாங்கத்துடன் எல்லாம் கதைத்தும் மகஜர் கொடுத்தும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் நேற்றைய தினம் இந்த நல்ல அரசாங்க ஆட்சியில் எமது இந்த புதிய அரசாங்கம் எமக்கு சரியான ஒரு தீர்வை இந்த மீனவ மக்களுக்கு பெற்று தந்திருக்கிறார். அந்த விடயத்தில் இந்த லைட்கோ சட்டவிரோதமான தொழில்கள் அனைத்தையும், இந்தியன் ரோலர்லேருந்து அனைத்தையும் இந்த அரசாங்கம் எந்த காலத்திலையும் இந்த எங்களுடைய இலங்கை கடலில் செய்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என கௌரவ ராஜாங்க அமைச்சர் உறுதிமொழி தந்திருக்கிறார். ஆகவே அந்த விடயம் உண்மையாக எமது மீனவர்களுக்கு வலு சந்தோஷமாக இருந்தது. தீர்க்கப்படாத பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டது. அத்தோடு இப்பிரதேசத்தில் கடற்படையினர், STF, police, navy, அந்த திணைக்களத்தையும் உடனடியாக இந்த மக்களுக்குரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க சொல்லியிருந்தார். அதுக்கு கடற்படையினர் தாங்கள் பூரணமாக இந்த விடயத்தை செய்ததை விட அதிகமாக இந்த கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என கோரிக்கை கொடுத்திருந்தார். அதை விட கொக்குவா முகத்துவாரத்தில் பாயிண்ட் அடித்து நாங்கள் படகுகளை செட் பண்ண சொல்லியிருந்தோம். அதுக்கும் கௌரவ ராஜாங்க அமைச்சர் கடற்படையுடன் கதைச்சு உடனடியாக அந்த இடங்களில் பாயிண்டுகளை அடைச்சி படகுகளை செக் பண்ணி அனுப்ப சொல்லி உத்தரவு விட்டிருக்கிறார். அத்தோடு கடல் வளங்கள் ஆகிய அந்த ரெக்டர் சட்டபூர்வமான விதத்தில் அந்த ரெக்டர் ஒன்று எமது பிரதேசத்தில் செய்து வருகிறார்கள். ஏனைய பிரதேசங்களில் எங்கள் பிரதேசத்தில் அங்கு இந்த ரெக்டர் பாவித்து கடல் மண்ணரிப்புகள் இருப்பதால் சில இடங்களில் கடல் முன்னுக்கு வந்திருக்கிறது, சில கட்டிடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் உடனடியாக இந்த மாவட்டத்தில் கடல் பிரச்சனையால் இந்த பாதிக்கப்படுமா இருந்தால் உளவு இயந்திரம் அதை விட உயர்ந்த ரெக்டர் என்று சொல்லிவிட்டு 25-30 கம்மானில் வளைக்கும் கரவரையை கொண்டு போய் 70 கம்மான் 75 கம்மானில் சிறு தொழிலாளிகள் பாதிக்கும் வலப்படுக்கும் இடங்களில் கொண்டு வலைகளை வளைத்து அதிகமாக இந்த கடல் வளங்கள் தகர்க்கப்படுகிறது. ஆகவே இந்த ரெக்டரையும் உடனடியாக இந்த மாவட்டத்தில் நிறுத்திவிட்டு எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கு நல்ல ஒரு முடிவெடுத்து தந்திருக்கார். இந்த அரசாங்கத்தின் மத்தியில் உண்மையாக இருந்த அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் உண்மையாகவே சிறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல்ல ஒரு தீர்வை பெற்று தந்தது. உண்மையாகவே நாங்கள் வரவேற்கிறோம். ஆகவே இது அடுத்த ஒரு 3 மாதத்தில் அடுத்த கூட்டம் இருக்கிறது என சொல்லியிருக்கிறார் ராஜாங்க அமைச்சர். அதுக்கு மேல் இந்த அனைத்து தொழிலும் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிறுத்தி தருவாரென நம்புகிறோம். இந்த அரசாங்கத்தை எமது மக்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு எனது கருத்தை நிறைவு செய்கிறேன்.
எமது மீன்பிடி கச்சேரியில் கூட்டத்தின் பொழுது எடுத்த தீர்மானங்கள் அனைத்தும் எமக்கு முழுமையான நம்பிக்கையோடு அவர்கள் சொன்னதை எமக்கு உறுதிப்படுத்தி செய்து தரணும். அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். வெறும்படியே சொல்லிட்டு போனது இல்லாமல் எமக்கு இந்த அவர் சொல்லியிருக்கிற நேவி, போலீஸு, இராணுவம், சம்பந்தப்பட்ட நீர்வழி திணைக்களம், அதோடு சேர்ந்து சங்கங்களின் தலைவர்மார்களையும் இணைத்து எங்கெங்கே குற்றங்கள் நடக்குதோ, எங்கெங்கே தடைப்பட்ட தொழில்கள் நடக்குதோ அவர்களை கண்டி உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறேன். அதை வந்து இப்போ இனி அடுத்த கிழமையிலேருந்து அதை செய்தால் தான் நாங்கள் அதை நம்புவோம். எங்களுக்கு அவர்கள் வாக்குறுதி கொடுத்ததை முற்று முழுதாக நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா இதுக்கு முதலும் எத்தனையோ அரசாங்கம் இருந்தது, சொன்னது இதையும் நடக்கவில்லை. அதால தான் இவ்வளவு குழப்பங்களும் வந்து கொண்டிருக்கிறது. அதை எங்களுக்கு கட்டாயம் அதை செய்வேன் என்ற நம்பிக்கை இருக்கு. எங்களுக்கு அதை செய்து தரணும்ன்றதை ஆணித்தரமாக கேட்டுக்கொண்டு, மற்றது எமது எந்த கடற்படை எந்த கடற்தொழிலாக இருந்தாலும் நீர்வழி திணைக்களம் வழங்குகிற புத்தகத்தின் அடிப்படையில் அந்த தொழிலை செய்யணும் என்று எமது அனைத்து மீனவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.